அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு பச்சை மிளகாய் இருந்தால் போதும், ஈஸியாக ஒருத்தரோட மனசை மாற்றி அவங்கள உங்களுடைய நினைவாகவே இருக்க வைக்கிறதுக்கு உண்டான ஒரு அரிய வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் இம்மிடியட்டாக பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. பலர் பயன்படுத்தி வெற்றி கண்ட ம ஒரு வசிய முறை. நீங்களும் இதை பயன்படுத்தணும், வெற்றி பெறணுறதுக்காக இந்த பதிவில் நான் இந்த வசிய முறையை பதிவு செஞ்சுருக்கேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிரிந்த கணவன் மனைவி, காதலன் காதலி ஒற்றுமைக்கு சிறப்பானது. ஒரு நீளமான பச்சை மிளகாய் காம்போடு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுன்னு கேட்டால், இதற்கு உரிய நாள் நான் சொல்லிடுறேன். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணும்னாலும் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தால் கூட பண்ண பரவாயில்ல, பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது முதல் கட்டம். இரண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா, அந்த பச்சை மிளகாய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அழுகி போனதோ, நுனி உடஞ்சதாவோ அல்லது காம்பு இல்லாமல் இருந்தால் வேஸ்ட்டு. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. சின்னதாக எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப பெருசெல்லாம் வேணாம். ஒரு ரெண்டு இன்ச்சு லென்த்துக்கு எடுத்துக்கிட்டால் கூட போதும். எடுத்துக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். எவ்வளோ முறை வேணும்னாலும் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் குறைந்தபட்சம் ஏழு முறை அந்த மந்திரத்தை சொல்லணும். நீங்கள் சொல்லி முடித்தப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை பதினோரு முறை சொல்லி அவங்கக்கிட்ட உங்களுக்கு என்ன காரியம் ஆகணுமோ, அவங்க உங்கள் விட்டு பிரிஞ்சிருக்காங்கன்னா அவங்க உங்ககிட்ட திரும்ப வரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இல்லை உங்களை லவ் பண்ணணும்னு வேண்டிக்கோங்க. அல்லது உங்களை திருமணம் செஞ்சு கொள்ள வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. உங்கள் வேண்டுதல் என்னமோ அதை வேண்டிக்கிட்டு இதை ஒன்று ஓர தண்ணியில் போட்டுருங்க அல்லது புதைச்சிருங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற மந்திரத்தை தான் நீங்கள் ஜபம் பண்ண போகிறீங்க. யா மஜீது. இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுறதுக்கு முன்னாடி இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஏழு முறை சொன்னால் போதும். உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லலாம். அதுக்கப்புறம் பதினோரு முறை நீங்கள் விரும்பும் பேரை சொல்லி நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.